அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருப்பதை உங்கள் எண்ணங்கள் எப்படி பாதிக்கின்றன என்று இன்று நான் பேசப்போகிறேன். இன்று நான் உங்களோடு பகிர்வதை நீங்கள் அதிகமாக நினைத்தால் உங்கள் விசுவாசம் மேலும் வலிமையாக இருக்கும். உங்கள் மீது எப்பொழுதும் கோபமாக இருக்கும் ஒருவரிடம் நீங்கள் எப்படி உங்கள் விசுவாசத்தை வைக்க முடியும்? தேவன் நம்மை நேசிப்பதை தூய்மையாகவும் நிபந்தனை அற்றும் நம்மை நேசிப்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். வேறு எதுவும் தேவன் செய்ய மாட்டார், ஏனென்றால் அவர் அன்பானவர். அதுதான் உண்மை. அதை எப்படி செய்வதென்று அவருக்கு தெரியும். எனவே நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் தேவன் உங்களை நேசிக்கிறார். அதை நீங்கள் சம்பாதிக்கவோ அதற்கு தகுதியாக இருக்கவோ முடியாது. அதை நீங்கள் செய்வதும் செய்யாததும் அதை பெறுவதுதான். இன்று என் இதயபூர்வமாக நான் போதிப்பேன். அதை பெறுவதென்பது உங்கள் முடிவாகும். நான் அதை பெறுவேன். இன்று தேவன் என்னோடு பேசுகிறார். ஒரு அறை முழுவதும் உள்ள மக்களோடு மட்டும் அவர் பேசவில்லை. உங்கள் பெயரை அவர் நிச்சயமாக அறிவார். உங்களை பற்றியும் அறிவார். தமது கரங்களால் உங்கள் தாயின் கருவில் அவர் உங்களை படைத்தார். நீங்கள் தவறானவர் அல்ல. அவர் எப்போதும் உங்களை நினைக்கிறார். உங்களுக்கான நல்ல திட்டம் அவரிடம் உள்ளது. இங்கே உள்ள அநேக மக்கள் இதை கேட்டு என்னை பார்ப்பது தெரிகிறது. உங்களை பார்த்து நான் சொல்கிறேன், உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் இருக்கலாம். எனவே மீண்டும் ஒரு கூட்டத்திற்கு வருவீர்கள், ஆனால் அதே நிலையில்தான் இருப்பீர்கள். புரிகிறதா? ஏனென்றால் இதை கேட்பவர்கள் எப்படி அதை பெறாமல் இருக்க முடியும்? ஏன் நம்மால் சிரிக்க முடியவில்லை என்பது எனக்கு புரியவில்லை. இன்று நான் பேசுவது பால்காரன் பற்றியோ தபால்காரன் பற்றியோ ஒரு மளிகை கடையில் இருப்பவரை பற்றியோ அல்ல. தேவன் அவர் எதையும் செய்யக்கூடியவர், எல்லாவற்றையும் படைத்தவர். உங்களை அவர் நேசிக்கின்றார். உங்களை பற்றி எல்லா நேரமும் நினைக்கின்றார். தேவன் உங்களை நேசிக்கிறார்.
என் டெலிவிஷன் நேயர்களிடம் அதை பற்றி பேசுமாறு இன்று காலையில் தேவன் அதை என் இருதயத்தில் வைத்தார். என் நிகழ்ச்சியை அநேக மக்கள் இப்போதும் பார்ப்பார்கள். அதன் மூலம் தற்கொலை செய்யும் மக்களின் மனப்பான்மையை என்னால் நிச்சயமாக அகற்ற முடியும். தங்களை உண்மையாக நேசிக்கும் மக்கள் இல்லை என்பதால் ஒரு சிலர் அந்த முடிவுக்கு வருகின்றார்கள். தங்களால் இனி எதையுமே செய்ய முடியாது என்ற முடிவுக்கும் அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் தங்கள் தரத்தையும் மதிப்பையும் பற்றி மட்டுமே எப்போதும் நினைக்கின்றார்கள். அது சரியாக வராது என்ற ஒரு எண்ணத்தினால்தான் அப்படிப்பட்ட முடிவுக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். எனவே தங்களை ஒரு பெரிய குழப்பமாக அவர்கள் நினைக்கிறார்கள். அதை யாரும் கல்லூரியில் பெற முடியாது. திருமணத்தின் மூலமும் அது நடக்காது. உங்கள் சகோதரரைப் போல நீங்கள் விளையாட்டில் இல்லாமல் இருக்கலாம். உங்கள் சகோதரியைப் போல சிலவற்றில் நீங்கள் இல்லாமல் இருக்கலாம். வாழ்க்கையின் இறுதியில் அப்படிப்பட்ட எண்ணங்கள் சிலருக்கு வரும். அதை எல்லோரும் கைவிட வேண்டும். என்னை இன்று நீங்கள் கவனியுங்கள். தேவன் உங்களிடம் பேசுகிறார். இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கேட்க அவர் விரும்புகிறார். ஒருவேளை தற்செயலாகவும் இதை நீங்கள் கேட்கலாம். இது விடியற்காலை இரண்டு மணியாகவோ அல்லது மூன்று மணியாகவோ கூட இருக்கலாம். இதுதான் என் கருத்து. தேவன் நேசிப்பது உங்களை. நீங்கள் அருமையானவர்கள் என்று அவர் நினைக்கின்றார். உங்களுக்கான ஒரு நல்ல திட்டத்தோடு அவர் உள்ளார். அதை மிகுந்த விசுவாசத்தோடு நீங்கள் பெற வேண்டும். பிறகு அதை பற்றி பேச வேண்டும். அது சற்று கடினமாகவும் இருக்கும். ஓரிடத்தில் அமர்ந்து இப்படி சொல்லுங்கள், தேவன் என்னை நேசிக்கிறார், அவர் என்னை நேசிக்கிறார், நான் அருமையானவன் என்று நினைக்கிறார். <laughs> அது நிச்சயம் சுகமளிக்கும். அதுதான் எல்லோருக்கும் தேவை. எல்லோரும் நேசிப்பதையே விரும்புகிறார்கள். அவர்கள் உள்ளபடியே இருக்கும் இடத்திலேயே அதை விரும்புகிறார்கள். தம்மை விசுவாசிப்பவர்களை தேவன் மறுக்க மாட்டார் என்று வேதம் சொல்கிறது. விசுவாசிப்பவர் யாரையும் அவர் மறுக்க மாட்டார். இந்த உலகம் நம்மை மறுக்கலாம், ஆனால் தேவன் நம்மை மறுக்க மாட்டார். யோவான் ஐந்து முப்பத்தெட்டு. அவருடைய வசனம் உங்களில் தங்கியிருக்கிறதில்லை, அவர் எண்ணங்கள். விரிவாக்க வேதாகமம் அதை பற்றி சொல்கிறது. தேவன் நினைப்பதை எல்லாம் அது சொல்கிறது. அவர் தமது மனம் போன போக்கில் எதையும் சொல்ல மாட்டார். ஒரு சிலர் அதை எழுதி படிக்க வேண்டும் என்று எப்போதும் அவர் நினைக்க மாட்டார். உங்களை பற்றியும் உங்கள் வாழ்வை பற்றியும் உங்கள் கடந்த காலம் பற்றியும் எதிர்காலம் பற்றியும் உங்கள் குடும்பம் பற்றியும் நிதி பற்றியும் தேவன் நினைக்கிறார்.
நமது எதிர்பார்ப்பிற்கான குணத்தையும் அவர் தருகிறார். அவர் அனுப்பியவரை நீங்கள் விசுவாசியாதபடியால் அவருடைய வசனம் உங்களில் தங்கியிருக்கிறதும் இல்லை, மேலும் அவரை நீங்கள் சார்ந்தும் இல்லை. எனவேதான் அவரது நற்செய்தி உங்கள் இருதயத்தில் வாழ்வது இல்லை, ஏனென்றால் அவரை அனுப்பியவரை நீங்கள் விசுவாசிக்காமல் உள்ளீர்கள். இதை நான் உங்களிடம் சொல்வதற்கு முக்கிய காரணம், விசுவாசத்திற்கும் எண்ணத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உள்ளது. இதை நீ விசுவாசிப்பது இல்லை, ஏனென்றால் இது என்னுடைய எண்ணம் என்பதை நீ முதலில் அறியவில்லை என்று அவர் சொன்னார். வார்த்தை என்பது தன்னிச்சையாக சொல்லப்படவில்லை, அது எல்லா நாளிலும் தேவனை பற்றி சொல்வதாகும். அதை முதலில் நமது பைபிள் கேலண்டரில் குறிக்க வேண்டும். அது நம்மை பற்றிய தேவனின் சிந்தனை. அதை நாம் தனிப்பட்ட முறையில் சிந்திக்க வேண்டும். பெயரளவில் பைபிளை படிக்காமல் உங்களுக்காக படியுங்கள். அதை மனதில் கொள்ளுங்கள். ஒரு இடத்தில் அமர்ந்தபடி இப்படி நினைக்காதீர்கள், இது எல்லோருக்குமான மகத்தான ஒரு நற்செய்தி என்று உங்களிடம் பேச தேவன் என் வாயை பயன்படுத்துகிறார். தேவன் உங்களிடம் பேசுகிறார், வேறு யாரிடமும் அல்ல, உங்களிடம். கொலோசேயர் மூன்று ஒன்று மற்றும் இரண்டு. அடுத்து கொலோசேயர் மூன்று. நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்ததுண்டானால் ஒரு புதிய வாழ்விற்காக அவர் மரித்ததிலிருந்து உயிர்த்தெழுந்ததை பகிருங்கள். அவரை தேடுங்கள், அவரே நித்திய பொக்கிஷம். மேலானவைகளை நினையுங்கள். கிறிஸ்து தேவனுடைய வலது கை பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். எனவே நீங்கள் மேலானவைகளை தேடுங்கள், உயர்வானவைகளை தேடுங்கள், பூமியில் உள்ளவைகளை அல்ல. மிக எளிமையாக அவர் சொல்கிறார், நீங்கள் விரும்பும் வாழ்வை நான் உங்களுக்கு வழங்குவேன் என்று. இயேசு மரித்து நமக்கு கொடுத்துள்ள வாழ்வை மகிழ்வதற்கு உங்களில் எவ்வளவு பேர் விரும்புகிறீர்கள்? நான் விரும்புகிறேன். பிறகு அவர் சொல்கிறார், அது உங்களுக்கு தேவை என்றால் பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே கருத்தில் கொள்ளுங்கள், பூமியில் உள்ளதை தேடாதீர்கள். எனவே ஓரிடத்தில் அமர்ந்தபடி பிறர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்களோ என்று குழப்பம் அடையாதீர்கள். அதில் உண்மை என்னவென்றால், அவர்கள் நினைப்பது உங்களுக்கு எந்த மாற்றத்தையும் தராது. எனவே நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அதுவே உங்களுக்கு சாத்தியமாகும். அது உங்களை பற்றி நினைப்பதாகும். நாம் பிறரை விட மேலானவர் அல்ல, அதே சமயம் பிறரை விட நாம் கீழானவரும் அல்ல. நாம் செய்வதெல்லாம் கிறிஸ்துவினால் மட்டுமே நிகழ்வதாகும். தேவன் நினைப்பதைப் போல் நாம் நினைக்காவிட்டால் இயேசு நமக்காக மரித்து வழங்கிய வாழ்வை நாம் பெற மாட்டோம். நாம் என்ன நினைக்கிறோம் என்பதை அறியாத வரையில் தேவன் என்ன நினைக்கிறார் என்பதை நம்மால் அறிய முடியாது.
எதிலும் விசுவாசத்தோடு நல்ல போராட்டத்தை போராடுங்கள். பிசாசு இந்த பூமியில் வாழ்கின்றான். அவன் தனது வாயை மூட மாட்டான். நாம் பேசாமல் பிசாசை பேச விடுவதாலேயே நமக்கு பிரச்சனை வருகிறது. எனவே இயேசு பிசாசிடம் பேசியது போல நாமும் பேச வேண்டும். ஆ, இதை பிசாஸ் கிட்ட சொல்லுங்க. இது எந்த வகையிலான போதனை? இது உனக்குத்தான் தேவைப்படும். <laughs> இந்த உலகத்துக்கு ஏற்றபடி நடவாதீர்கள். ரோமர் பன்னிரெண்டு இரண்டு சொல்கிறது, இந்த உலகத்தை போல் இருக்காதீர்கள், நீங்கள் மறுரூபமாகுங்கள், முழுவதும் மாறுங்கள், உங்கள் மனம் முழுவதுமாக புதுப்பிக்கப்பட்டபடி நடவுங்கள். ஆமென். சென்ற முறையே இதை நான் சொன்னேன், அதை மீண்டும் நான் சொல்லப் போகிறேன். உங்கள் மனதில் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனைகள் இப்பொழுதே தீர வேண்டும் என்றால் நான் எழுதியுள்ள பல்வேறு புத்தகங்களை கடைக்கு சென்று நீங்கள் வாங்க வேண்டும் என்று நான் கட்டாயப்படுத்தவில்லை. மனதின் போராட்டக்களம், எண்ணங்களின் வல்லமை, வலிமையான எண்ணங்களின் தெய்வீக பாடல்கள் என்ற பல புத்தகங்களை நான் எழுதியுள்ளேன். அவற்றை உங்கள் வீட்டில் வையுங்கள், அதை முழுமையாக படித்து அறியுங்கள். ரகசிய வல்லமை என்ற புத்தகத்தை நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் உங்கள் கைப்பையில் வையுங்கள். ஆணாக இருப்பவர்களும் அதை பயன்படுத்தலாம். சில சமயம் தேவ் எழுதிய விஷயங்களை நான் கொண்டு செல்வேன், அதை படித்து களைப்படைவேன். ஆனால் அவர் அதை கொண்டு செல்ல மாட்டார், என் பர்சையும் சுமக்க மாட்டார். இது எனக்காக கொஞ்சம் கொண்டு வாங்கன்னா அந்த பர்ஸை நான் சுமக்க மாட்டேன் என்பார். அது அவருக்கு பயமாக இருக்கும். என் வாழ்வில் நான் சந்தித்தவர்களில் தேவ் மிக உறுதியானவர். ஆனால் அவர் என் பர்ஸை சுமக்க மாட்டார். என் இடுப்பை அறுவை சிகிச்சை செய்த போது வாக்கருடன் நான் நடந்தேன். காரிலிருந்து இறங்கி ஒரு காஃபி ஷாப்புக்கு சென்றேன். அப்போது மட்டும் அவர் என் பர்ஸை சுமந்தார். உன்னுடைய பர்ஸை நான் கொண்டு வருகிறேன் என்றார். அது முடிந்து இப்போது நாங்கள் பெரிய விஷயங்களோடு உள்ளோம். இந்த உலகை போல் நாங்கள் இருக்க மாட்டோம். எங்கள் கல்வியிலிருந்து உறுதி பெற மாட்டோம். எங்களுடைய ஆற்றல், எங்களுடைய தோற்றம், எங்கள் தாளந்துபடியே நாங்கள் பணியாற்றுவோம். நீங்கள் கிறிஸ்துவில் யார் என்பதை அறிந்தால் நீங்கள் செய்பவையெல்லாம் உங்களுக்கு கனியை வழங்கும். அதை பிறர் கவனிப்பதற்காக நீங்கள் செய்ய மாட்டீர்கள். உங்கள் சித்தப்படி நீங்கள் செய்வீர்கள். நீங்கள் விரும்பியபடி அதை நீங்கள் செய்வீர்கள். நீங்கள் தேவனை நேசிப்பதால் அந்த ஆற்றலை அவர் தந்துள்ளார். உங்கள் மனம் முழுவதும் புதுப்பிக்கப்படும். இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு.
அது சொல்கிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அதன் அர்த்தம் அவன் பழைய வாழ்வு அகற்றப்பட்டு கிறிஸ்துவுக்குள் இருப்பதாகும். அவரே மேசியா. அவன் ஒரு புதிய படைப்பு, முழுவதும் புதியவன், அனைத்திலும் புதியவன். அவனை விட்டு பழையவை அகன்றன, புதியவை புகுந்து பழையவை அகன்றது. உங்கள் மனம் பின்னால் சென்றால் உங்கள் வாழ்வு முன்னேறாது. ஆமென். ஏற்கனவே நான் கூறியுள்ளேன், மனதை பற்றி நான் பேசியவற்றை எல்லாம் நீங்கள் ஒரு கடைக்கு சென்று வாங்க முடியும். அது சுலபமாக முடியும். அதை நீங்கள் பார்ப்பீர்கள். மனம் மற்றும் எண்ணங்கள் பற்றிய வேத வசனங்களை நீங்கள் படிப்பீர்கள். உங்களால் அது மட்டும்தான் முடியும். இன்று நான் போதித்த நற்செய்தியை கேட்டதால் மட்டும் அது உங்கள் மனதில் பதியாது. உங்களில் அநேகம் பேர் உங்கள் பைபிளில் அண்டர்லைன் செய்கிறீர்கள். அது ஒரு நல்ல விஷயம். அதனால் மட்டும் அது உங்கள் மனதில் பதியாது. நான் எப்போதும் வார்த்தையை படிக்கிறேன். நாற்பது ஆண்டுகளாக படித்து வருகிறேன். நீங்கள் அதிகமாக தேவனுக்காக எதையும் செய்யும்போது பிசாசு அதிகமாக உங்களை பின்தொடர்வான். அது ஒரு தவறான விஷயம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் அதிகமான வெற்றியோடு இருந்தால் அவனை விரைவாக அறிவீர்கள். அவன் சிறிதளவே உங்களை தொந்தரவு செய்வான். ஏனென்றால் நீங்கள் யாரை சேர்ந்தவர் என்பதை அவன் அறிவான். நான் என் வாழ்வில் நிராகரிப்பால் அதிகம் துன்பப்பட்டேன். அது மிகவும் சோகமான விஷயம். குற்ற உணர்விலும் நிராகரிப்பிலும் நான் துயரப்பட்டேன், தவறாக நடத்தப்பட்டேன். என்னிடம் ஏதோ தவறு உள்ளதென்று நினைத்து என் வாழ்வை தொடங்கினேன். ஆனால் இப்போது நான் குற்றத்தை உணர்வதில்லை. சில விஷயங்கள் மத ரீதியாக மக்களை பைத்தியமாக்கும். இப்போது மதத்திற்கு எதிரான அரக்கன் நான் சொல்வதை கேட்டால் சிலரை தூண்டி விடுவான். நீங்கள் நினைப்பீர்கள், என்ன அது பிடிச்சிடுச்சு போல இருக்கு. இல்லை, நிச்சயமாக இல்லை. அது எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அது சரியல்ல என்று நீங்கள் சொல்லலாம். என் குணம் சரியில்லாமல் இருக்கலாம், ஆனால் என் நடத்தை சரியானது. நான் தேவனை நேசிக்கிறேன், அவரை சார்ந்திருக்கிறேன். தினமும் எழுந்து இப்படி சொல்கிறேன், ஓ my God, இன்று நான் தூய்மையாக இருக்க விரும்புகிறேன் என்று. ஆனால் அப்படி நான் இல்லாவிட்டால் இன்றைய தவறால் நாளையை இழக்க மாட்டேன். நாளை காலை எழுந்ததும் அதை மீண்டும் செய்ய மாட்டேன். நடந்தது நடந்ததுதான். நாளை மீண்டும் ஒரு புது துவக்கம். ஓ அல்லேலூயா.
முந்தைய நீதியற்ற ஆவியற்ற நிலை கடந்து விட்டது. புதியது வந்துள்ளது, அதை நான் பற்றுவேன். எல்லாரும் சொல்லுங்கள், நான் கிறிஸ்துவில் ஒரு புதிய பிறவி. இப்போது நான் எல்லா விஷயங்களையும் பேச முடியாது, ஆனால் ஒன்று, நீங்கள் மேலானவர்கள். <laughs> அரசிக்கு உங்கள் மீது கோபம் இல்லை. நீங்கள் அரச ரத்தத்தில் உள்ளீர்கள். நீங்கள் அரியணை ஏற வேண்டும். இரத்தத்தின் அடிப்படையில் அது உங்களுக்கு சொந்தமாகிறது. ரோமர் ஐந்து பதினேழில் வேதம் சொல்கிறது, ஒருவனுடைய மீறுதலினாலே மரணம் ஆண்டு கொண்டிருக்கிறது. அது ஆதாமை பற்றி சொல்கிறது. பாவம் ஆதாம் மூலமாக நமக்கு வந்தது. எனவே நாம் பாவ இயல்போடு உள்ளோம், அதில் நாம் போராடுவதில்லை. கிருபையின் நிறைவையும் நீதியாகிய ஈவின் நிறைவையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே வாழ்வை பெற்று ஆழ்வார்கள். உண்மைதானே? நீங்கள் ஒரு பாவ இயல்போடு பிறந்துள்ளீர்கள் என்று நீங்கள் யாரிடமாவது சொன்னால் அவர்கள் விவாதம் செய்ய மாட்டார்கள். ஆ, அதெல்லாம் எனக்கு தெரியும். சிலரிடம் நீங்கள் இப்படி சொல்லுங்கள், கிறிஸ்துவினாலும் அவர் மீது உங்களுக்குள்ள விசுவாசத்தாலும் நீங்கள் தேவனோடு சரியாக உள்ளீர்கள். உண்மையிலேயே நீங்கள் தான் தேவனின் நீதியோடு இருக்கிறீர்கள். உடனே அவர்கள் சொல்வார்கள், இல்லவே இல்லை, நான் ஒரு ஏழ்மையான துரதிருஷ்டமுள்ள பாவி என்று. ஆனால் நீங்கள் பாவம் செய்தாலும் உங்கள் அடையாளம் துரதிருஷ்டமான பாவி என்பது ஆகாது. தேவனை பொறுத்தவரை நீங்கள் ஒரு அரசன், ஒரு மத குரு, நீங்கள் ஒரு புதிய பிறவி, நீங்கள் ஒரு அருமையானவர். நான் சொல்வது புரிகிறதா? நீங்கள் தொடர்ந்து பாவம் செய்தாலும் அதிலிருந்து விடுபடலாம் என்பதற்காக இதை நான் சொல்லவில்லை. இதில் உள்ள கருத்து என்னவென்றால், தேவன் உங்களை நேசிப்பதை நீங்கள் அதிகமாக புரிந்து கொண்டால் நீங்கள் குறைவாக பாவத்தை இழைப்பீர்கள். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்கள் வாழ்வில் பாவத்தோடு உங்களுக்கு போராட்டம் இருந்தால் அதை எதிர்த்து போராடுங்கள், போராடுங்கள், தொடர்ந்து போராடுங்கள். தினமும் தேவனோடு அதிக நேரம் செலவிடுங்கள். அது நீண்ட நாளாக இருக்காது. அதற்கு பிறகு அதற்காக நீங்கள் எதுவும் செய்ய வேண்டி இருக்காது.
வெளிப்படுத்துதல் ஐந்து பத்து, எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை அரசர்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர், நாங்கள் பூமியிலே அரசாளுவோம் என்று புதிய பாட்டை பாடினீர்கள். உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் எதையாவது ஆள்கிறீர்களா அல்லது ஏதாவது உங்களை ஆள்கிறதா? மீண்டும் ஒன்று சொல்கிறேன். வேதம் சொல்கிறது, பரிசுத்த ஆவி உங்களிடம் இருந்தால் நீங்கள் வல்லமை பெறலாம். லூக்கா பத்து பத்தொன்பது சொல்கிறது, இதோ பாம்புகளையும் தேள்களையும் நசுக்கவும் எதிரியனுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் அதிகாரம் கொடுக்கின்றேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. இதை சத்தமாக சொல்லுங்கள், நான் வல்லமையானவர். எனவே இனிமேலும் தினமும் எழுந்ததும் இப்படி நீங்கள் சொல்லாதீர்கள், எனக்கு வயசாயிடுச்சு, இந்த நாளை நல்லா கழிக்க முடியுமானே எனக்கு தெரியல. அதுதானே உண்மை. அது ஏனென்றால் அது கடினமானது. இல்லை, இப்படி நினையுங்கள், இந்த நாளை நன்றாக கழிப்பேன். நான் மேலானவர் கீழானவர் அல்ல, நான் தலை வால் அல்ல. உங்களிடம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். இன்று உங்களை மகிழ்விப்பதற்காக இந்த கூட்டத்தை நான் நடத்தவில்லை. ஒன்று நிச்சயம், இப்படித்தான் நீங்கள் வாழ வேண்டும். நீங்கள் வெற்றியோடு இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் கிறிஸ்துவில் யார் என்பதை முதலில் நீங்கள் அறிய வேண்டும். தேவன் நினைப்பது போல் நீங்களும் நினைக்க வேண்டும். தேவன் பேசுவது போல நீங்களும் பேச வேண்டும். முதலில் நீங்கள் உங்களோடு பேசுங்கள். உங்களுக்கு என்ன உதவி தேவை என்று சொல்லுங்கள். இது எனக்கு பிடித்த வசனம். கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். இதோ ஓ ஓ இப்போது சுத்தியல் விழுகிறது. இன்று நான் உனக்கு விதிக்கிற கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்வாய், அதன்படி நடப்பாய். அது உபாகமத்தின் விதியில் உள்ளது. அவர்கள் போராடினார்கள், அந்த விதியை பின்பற்ற போராடினார்கள். இப்போது நாம் கிருபையின் உடன்படிக்கையில் உள்ளோம். கிருபையின் அர்த்தமானது அதை நமது வாழ்வில் தொடர்ந்து பெறுவோம் என்பதாகும். அதற்கு உறுதியாக இப்போது பரிசுத்த ஆவி நம்மிடம் உள்ளது.
ஓ அடையாளம் திருடப்படுவது குறித்து பேசுவோம். அது இன்று ஒரு பெரிய விஷயம். அது பற்றி முன்பே ஒரு கூட்டத்தில் சொன்னேன், என் அடையாளம் திருடப்பட்டு விட்டது என்று. இப்போது அடையாளம் மற்றும் மோசடிக்கான ஒரு இன்சூரன்ஸ் எடுக்க வேண்டியுள்ளது. ஏனென்றால் உங்கள் அடையாளத்தை திருடுவது ஒரு இரவு பயங்கரம் போன்றது. இந்த உலகம் முழுவதிலும் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தாங்கள் யார் என்பது தெரியாது. அவர்கள் அடையாளம் திருடப்பட்டிருக்கலாம், ஆனால் அவர்கள் பாதுகாக்கப்படலாம். அவர்களுக்கான தேவனின் கட்டளை அதை உறுதி செய்யும். <laughs> ஓ கமான். ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் நம் மனதை புதுப்பிப்பதை பற்றி சொல்கிறது. அதன் அர்த்தம் என்னவென்றால், தேவன் சிந்திப்பதைப் போல நாமும் சிந்திக்க வேண்டும். அவர் பேசுவதைப் போல நாமும் பேச வேண்டும். சங்கீதம் நூற்றி முப்பத்தொன்பது மன எழுச்சியூட்டும்படியாக சொல்கிறது, நம்மை பற்றிய தேவனின் நினைவுகள் மணலை விட அதிகமாம். தேவன் எப்போதும் உங்களை பற்றி நினைக்கிறார். நீங்கள் அருமையானவர் என்று நினைக்கின்றார்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.